ஓசூர் வழக்கறிஞர் படுகொலையை கண்டித்து திருச்சி வழக்கறிஞர் சங்கம் ஆர்ப்பாட்டம் சாலை மறியல். திருச்சி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் மற்றும் திடீர் சாலை மறியல் நடைபெற்றது. இதனால் அந்த பகுதியில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முல்லை சுரேஷ், குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் மற்றும் செயலாளர் PV Venkat, துணைத் தலைவர் பிரபு, துணைத் தலைவர் சசிகுமார் மற்றும் வழக்கறிஞர் ஜேக் பன்னீர்செல்வம், வழக்கறிஞர் மதியழகன் மற்றும் வழக்கறிஞர் சந்தோஷ்குமார், வழக்கறிஞர் அருண் சித்தார்த், வழக்கறிஞர் பொன் முருகேசன், வழக்கறிஞர் பிரியா நித்யா எழிலரசி மற்றும் சுந்தர், குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம் மற்றும் ஏராளமான வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக உள்ளது. சட்ட ஒழுங்கு சந்தித்திருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ள மறுக்கிறது. பொதுமக்களின் உரிமைக்காக போராடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களை நினைத்து பாருங்கள். மிகவும் பயமாக இருக்கிறது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பது. இதுபோல செங்கல்பட்டிலும் வீட்டிற்குள் புகுந்து ஒரு வழக்கறிஞரை சரமாரியாக தாக்கியிருக்கின்றனர். ஒரு கும்பல், அதனையும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதேபோல பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் ஒரு வழக்கறிஞர் தான். அவரின் படுகொலைக்கும் இன்று வரை பதில் தெரியவில்லை. இதுபோல சம்பவங்கள் அரங்கேறி கொண்டுதான் இனிவரும் காலங்களில் வழக்கறிஞர்களுக்குத்தான் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றனர். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
மிகவும் கண்டிக்கத்தக்கது. நீதிமன்ற அருகிலேயே அவர் சீருடையில கேஸ் கட்டோட இருக்காரு. அவரை வந்து ஒரு கடுமையாக திட்டமிட்டு வெட்டுறாரு. வெட்டிட்டு பர்பஸாக போய் அங்கே இருக்க ஒரு JM2 court jurisdiction, அந்த ஜூரிஸ்டிக்ஷன் தான் சொல்லிட்டு போய் அங்கேயே சரண்டர் ஆகுறாரு. இதில் என்ன ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்னா, கடந்த மாதம் கன்னியாகுமரியில் ஒரு வழக்கறிஞரை எரித்து கொண்டாங்க. அது எரித்து கொண்டு அந்த இறந்த வக்கீல் அம்மா பார்த்துக்க ஆள் இல்லை அன்றைக்கி, அவங்களுக்கு வயசு 90. அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டில் ஒரு வீடு புகுந்து ஒரு வழக்கறிஞரையும் அவங்க மனைவியும் தாக்குனாங்க. தொடர்ந்து வழக்கறிஞர் படுகொலையும், இப்போ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரும் ஒரு வழக்கறிஞர் தான். இப்படி வந்து இவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சூழல் வரப்ப நம்ம வந்து மாநில அரசுக்கும் அந்த பவர் இருக்கு, மத்திய அரசுக்கும் அந்த பவர் இருக்கு. ரெண்டு அரசுல ஏதாவது ஒரு அரசு வந்து இதை நீங்க கவனிச்சு எங்களுக்கு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம், அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா, யார் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருப்போம். ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்புங்கிறது இன்னைக்கு வந்து பார்த்தா கேள்விக்குறியா இருக்கு. இதே நீதிமன்ற வளாகத்து பக்கத்தில் 100 மீட்டர் இடைவெளியில கோபிகண்ணனை 6 பேர் வெட்டி கொண்டாங்க. செஷன் ஸ்டேஷன்ல இருந்து 100 மீட்டர் வித்தியாசத்துல வழக்கறிஞர் கோபிகண்ணனை வெட்டி கொண்டாங்க. அடுத்த மாடக்குடி சேரனை வெட்டி கொண்டாங்க, துறையூர்ல மதியழகனை வெட்டி கொண்டாங்க வாக்கிங் போறப்ப. இது மாதிரி தொடர்ந்து பல கொலைகள் திருச்சியில நடந்திருக்கு, படுகொலைகள். அப்படிங்கிறப்ப இங்க வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் கொண்டாந்தால் மட்டும்தான் வழக்கறிஞர்னால கொஞ்சம் நிம்மதியாக தொழில் பார்க்க முடியும். அதனால இது மத்திய அரசும் மாநில அரசும் கருத்தில் கொண்டு இனி வருங்காலங்களில் இது போன்ற இப்போ டாக்டருக்கு ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு, நம்ம கம்பேர் பண்ணலை. அப்போ நோபல் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுல வழக்கறிஞர் தொழிலும் வருது. அப்போ எங்களுக்கு ஏன் அந்த பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அன்னைக்கு சும்மா கத்தியில் ஏதோ கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் உடனே போலீஸ் பாதுகாப்பு போட்டீங்க. ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே பண்ணுறது இல்லை. அது ஏன் அப்படி பண்ணுறாங்க? அப்போ கவர்மெண்ட் நினச்சா பண்ணலாம், மத்திய அரசோ மாநில அரசோ நினச்சா பண்ணலாம். அவங்க உடனடியாக இதை கருத்தில் கொண்டு வழக்கறிஞர் சமுதாயத்திற்கு நன்மை செய்யணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு பி. வெங்கட், செயலாளர், குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம், திருச்சி.
மட்டுமில்லை, மட்டுமில்லை, மக்களுக்கான போராட்டம். அனைத்து வக்கீல் துணையோடு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வைப்போம், சட்டத்தை இயற்ற வைப்போம், இயற்ற வைப்போம், இயற்ற வைப்போம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வைப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம், வக்கீலை கொல்ல விடமாட்டோம். மர்மம் என்ன, மர்மம் என்ன? ஒன்றிய அரசு, மாநில அரசு வக்கீல் கொலையை வேடிக்கை பார்க்கும். மர்மம் என்ன, மர்மம் என்ன? ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு, மாநில அரசு, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கம், குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம், வழக்கறிஞர் மட்டுமே.